அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, எப்பயும் போல் மதியானத்துலேருந்து இன்றைக்கி vlog-அ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் எழுந்திரிச்சோன்னு நம்ம வீட்டில் எப்பயும் இருக்கும்ல அந்த மாதிரி க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சாச்சு. ஜாக்கெட் பார்த்தீங்கன்னா லைனிங் எடுக்கணுமா, அதனால தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சிஸ்டருக்கு வந்துட்டு ஹாய் சொல்லிடலாம். அவங்க வந்துட்டு ஸ்ரீலங்காலேருந்து நம்ம சேனலில் பார்க்குறாங்களா. அவங்களுக்கு 4 பொம்பளை பசங்களாம். சிஸ்டர் பேர் பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா. நம்ம ஃபேன் அவங்க வீட்டில் யாருன்னா ஃபிக்ரான்னு ஒரு சிஸ்டர் இருக்காங்களா. ஹாய் ஃபிக்ரா குட்டி. அவங்க ஏஜ் என்னன்னு தெரியல, கண்டிப்பாக சின்ன பிள்ளையாக தான் இருப்பாங்கல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் நோம்பெல்லாம் எப்படி போகுது? அப்புறமா வந்துட்டு சித்திகான்னு ஒரு சிஸ்டர், அவங்க நேம் சொல்ல சொல்லியிருந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர், நீங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேயே குக் பண்ணிட்டாங்க. தக்காளி ரசமும் மிளகறியும் தான் செஞ்சு வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அஃப்ரீன் அம்மா வந்துட்டு நோன்பு வச்சுருந்தாங்கல்ல, அவங்களுக்காக கடல் பாசியெல்லாம் செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு டேங்க் அம்மாவுக்கு வந்துட்டு ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா தெரியும், அம்மாவுக்கு வந்துட்டு சர்பத்தும் பிடிக்காது, ரோஸ் மில்க்கும் பிடிக்காது. அவங்களுக்காக வந்துட்டு இந்த மேங்கோ ஃப்ளேவரில் நம்ம வீட்டில் இருந்துச்சா, அதில் போட்டு அப்படியே அந்த மாசா மாதிரியே இருந்துச்சு. அந்த என்ன சொல்கிறது, திக்காக இருக்கும்ல அந்த மாதிரியே இருந்துச்சு. அதையும் தனியாக ரெடி பண்ணி வச்சுட்டு இனிமேல் சர்பத் போடணும். நம்ம அஃப்ரீன் அம்மா வேறு நோன்பு வச்சுருக்காங்கல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் ஃபேவரட், அதனால் அவங்களுக்கு ரோஸ் மில்க் போடணும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அஃப்ரீன் அத்தாக்காக நான் பாட்டிலில் ஊற்றி வைக்கிறதுக்காக சர்பத் போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா வந்துட்டு நோன்பு திறந்துட்டு உடனே கிளம்பிடுவாங்க. டெலிவரி போகும்போது குடிச்சிக்கிடுவாங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தான். இது பார்த்தீங்கன்னா அம்புட்டு ருசி சேனல்லேருந்து வாங்கின சர்பத் தான். அவங்க வந்துட்டு கலரில் ஆட் பண்ணலை போல இருக்குது. நம்ம ஊற்றுனா பார்த்தீங்கன்னா கலரே வரல. இந்த மாதிரி நம்ம லெமன் ஊற்றுனா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு, நல்லா வாசனையாக இருந்துச்சு. அவங்க வந்துட்டு கலர் ஆட் பண்ணாதனால அந்த கலர் வந்துட்டு நமக்கு வரலை. எப்பயும் போல் சப்ஜா சீட் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான், நம்ம அம்மாவுக்கும் போட்டாச்சு, என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் போட்டாச்சு, ரெண்டு பேரோட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அஃப்ரீன் அம்மாவுக்கு போடணும்ல, அவங்களோட ஃபேவரெட்டும் என்னோடய ஃபேவரெட்டும் பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் தான். ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றிட்டு எப்பயும் சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி வைப்போம்ல, அதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி சொன்ன மாதிரி அஃப்ரீன் அம்மா வந்துட்டு நோன்பு வச்சுருக்காங்கல்ல, அவங்களோட ஃபேவரெட் பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசி தான். டாக்டர்கிட்ட வந்துட்டு மேடம் வந்துட்டு போகும்போது கேட்டுட்டு வந்திருக்காங்க. கோல்டாக இருக்கும்போது போயிருந்தால அப்போ வந்துட்டு கடல் பாசியெல்லாம் சாப்பிட்லாமா டாக்டர்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் சாப்பிட்லாம் பாப்பான்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னோன்னே வந்தோடனே ஃபஸ்ட்டு அவ்வளோ ஃபீவர்லேயும் சொல்கிறா, டாக்டர் வந்துட்டு என்னை கடல் பாசியெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் கொஞ்சோண்டு தான் கொடுக்கணும், இது குளிர்ச்சி தான். இன்றைக்கி தேங்காய் பாலில் தான் செய்ய போகிறேன். தேங்காய் பாலில் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் நாட்டு சக்கரை போட்டு செஞ்சேன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. இப்போ தண்ணியில் வந்துட்டு கடல் பாசியை போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டி வந்துட்டு எந்திரிச்சிட்டாங்க. எங்கள் அத்தா கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி அப்படி விளையாண்டுட்டு இருங்க, எங்கிட்ட நான் அதுக்குள்ளே தேங்காய் உடச்சி சில்ல எடுத்துடுறேன்னு சொல்லிட்டு தேங்காயும் உடைச்சாச்சு. நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே போட்டேன். நல்லா திக்கான பால் எடுத்து செஞ்சோன்னு வைங்களேன், அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு பாலில் திரிஞ்சு போகுதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்கல்ல, அவங்க வந்துட்டு தேங்காய் பாலில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், திரிஞ்சே போகவே போகாது. இப்போ நல்லா கடல் பாசி கரைஞ்சதுக்கு அப்புறமா நாட்டு சக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஒரு 2 to 3 minutes கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணோம்னு வைங்களேன், சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ தேங்காய் பாலை எடுக்கிறதுக்காக இந்த சைடு நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கருப்பட்டி, வெல்லம் அதில் கூட செய்யலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நீங்கள் அவ்வளோ நமக்கு கருப்பட்டினா காய்ச்சி தனியாலாம் எடுக்கணும்ல, அதுக்கு நாட்டு சக்கரையில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் திக்காக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குட்டி குட்டி பவுலில் கூட ஊற்றி வைக்கலாம். ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சோன்னு வைங்களேன், அது ஒரு மாதிரி டெக்கரேட்டிவாக இருக்கும். ரொம்ப கெஸ்ட்லாம் வராங்கன்னு வைங்களேன், அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு பிளேட்டில் ஊற்றிட்டு பீஸ் போடுறதுக்காக அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அப்படியே அம்மாவுக்கு வந்துட்டு இந்த அடுப்பட்டியே போட்டுட்டு வெங்காயம் அதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு கடலைப்பருப்பு வடை தான் சுட போகிறேன்னா அதுக்காக அங்கிட்ட அதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த நோம்பு டைமில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ரொட்டீன் இப்படி தான் இருக்கும். நானே நினைப்பேன், டெய்லி அதே தான் நம்ம பண்ணுறோம், இதை வேறு நம்ம வீடியோ எடுத்து போட்டால் யாராவது திட்ட மாட்டாங்களான்னு நினைப்பேன். சரி பார்க்குறவங்க பார்க்கட்டும்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்துட்டு குட்டி குட்டியாக எடுத்து வச்சுக்கிடுவேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இஃப்தாருக்கு ரெடி பண்ணுவோம்ல, அப்போ தான் வந்துட்டு நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். வேறு மார்னிங் டைம்லேருந்து கொஞ்சம் நம்ம வந்துட்டு வீடு க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி ஒர்க் தான் இருக்கும். அப்புறம் வந்துட்டு நம்ம ஓதுவோம், தொழுகுவோம், அந்த மாதிரி தானே இருக்கும். அதனால் பெருசாக எடுக்க மாட்டேன், ஈவினிங் டைம் மட்டும் எடுப்பேன், அவ்வளோதான். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா பருப்பு வடைக்காக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு வச்சாச்சு. பூண்டு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக போட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். பருப்பும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டீயும் ரெடி ஆயிடுச்சு. வடை மட்டும் ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி சுட்டுக்கிட்டோன்னு வைங்களேன், சூடாக இருக்கும்ல, அதனால் அப்படியே வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்துட்டு நமாஸ் படிச்சுட்டு வந்துடலாம். நமாஸ் படித்து முடிச்சதுக்கப்புறமா நோம்பு கஞ்சி வாங்கணும். நம்ம அஃப்ரீன் அம்மாவும் எங்கள் அம்மாவும் போய் நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்கிட்டு பாத்திரம் எப்பயும் சேரும்ல, அதையும் நான் வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். கையோட கையாக வாஷ் பண்ணிட்டோன்னு வைங்களேன், இடமும் கொஞ்சம் க்ளீன் ஆகும், வேலையும் கொஞ்சம் கம்மியாகும். அம்மாவும் நோம்பு கஞ்சி வாங்கிட்டு வந்துட்டு தொழுதுட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம வடை சுட்டுடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடல் பாசியும் சூப்பராக செட் ஆயிடுச்சு. இதையும் பார்த்தீங்கன்னா அப்படியே பீஸ் போட்டுடலாம். அப்புறம் நான் கேட்கணும்னு நினச்சேன், ஏதாவது ரெசிபி வந்துட்டு ட்ரை பண்ணி வீடியோ போடணுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், அதை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
வேறு என்ன பண்ண முடியும், ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும்ல, அதனால தான் கேட்குறேன். யாருக்காவது ஏதாவது ரெசிபி வேணால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுன்னு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நல்லா பீஸ் போட்டுட்டோமா, பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்களேன். கீழே ஒரு டார்க் கலரில் இருக்கும், மேலே இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே சாப்பிட்டாலே மெல்ட் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அம்மாக்கே கடல் பாசி பிடிக்காது அவ்வளோவா, ஆனால் இப்படி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களே விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குமான்னு சொன்னாங்க. உடம்புக்குமே ரொம்ப நல்லது, நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம நோன்பு வைக்கிறோம்ல, அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அப்பப்போ வந்துட்டு இந்த மாதிரி கடல் பாசி எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது. ரொம்ப கோல்டாக இருக்கும் போது ஸ்கிப் பண்ணிக்கிறலாம், அவ்வளோதான். அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா அங்கிட்டு வந்துட்டு வடை சுடுறதுக்காக எப்பயும் போல தான் நம்ம வடையை தட்டி போட்டாச்சு. ரொம்ப மொத்தமாக போடாமல் சும்மா நல்லா கொஞ்சம் வந்துட்டு முறுமுறுன்னு வர்றதுக்காக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு இன்னைக்கு வடை. அவ்வளோதான், நம்மளோட நோன்பு திறக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கடல் பாசி, நோன்பு கஞ்சி என்னோட ஃபேவரட். அதுவும் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மசாலாலாம் போட மாட்டாங்க, நல்லா ஒயிட்டாக தருவாங்க, காரமே இல்லாமல் சூப்பராக இருக்கும். தேங்காய் பாலே செஞ்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். அதை மிஸ் பண்ணுவேன் நான். சின்ன பிள்ளையில அதை வாங்குறதுக்காக இப்போ க்யூவில் நின்றுட்டு வருவோம். அப்புறம் 27ஆம் கிழமை பார்த்தீங்கன்னா நோன்பு கஞ்சி ஊற்றுவாங்க, சாரி சேமியா கஞ்சி ஊற்றுவாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா வெள்ளனையே போயிடுறது. அப்போ நம்ம சின்ன பிள்ளையா இருந்தனால 27 மட்டும்தான் அந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதுல்ல. ஒற்றைப்படை நாள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பெஷல் டே தான் சொல்லிட்டு அப்புறமா தான் எனக்கு தெரியும். அப்படியே நோம்பையும் திறந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ரெண்டு குட்டீஸும் பார்த்தீங்கன்னா நல்லா படுத்துட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் cooking வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் அவள் தங்கச்சியை பார்த்துக்க சொன்னேன்னா ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா பாருங்களேன், ஒரே மாதிரி பாப்பாளுங்க. எனக்கே ஆச்சரியமா போச்சு. இப்போ பார்க்கும்போது பாருங்களேன், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பார்க்குறாங்க பார்த்தீங்களா, மாஷா அல்லா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேலையும் முடிஞ்சிருச்சு. சும்மா தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிப்பேன்ல, அந்த மாதிரி சாப்பாடு தான் ரெடி பண்ணேன். அந்த நோம்பு டைமில் பார்த்தீங்கன்னா சகரில் கொஞ்சம் நான்வெஜ் இருந்தால் தான் சாப்பாடு கொஞ்சமாச்சும் அதிகமாக சாப்பிடுவோம், இல்லைன்னு வைங்களேன் சாப்பிடவே தோணாது. அது மட்டும் இல்லாமல் இந்த நான்வெஜ் சமைக்கிறது தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. வெஜிடேரியன் வைங்களேன் 2-3 என்ன சொல்கிறது சைட் டிஷ் வந்துட்டு கண்டுபிடிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா நோன்பு வச்சுட்டு மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு செம்மையாக வேர்க்க ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம வீடு 3வது மாடியில் இருக்குல்ல, வெயில் செம்மையாக அடிக்குது 2 நாளாக. இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா போன ஏப்ரல் மேலே யூஸ் பண்ணுது, துடைக்காமல் பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்துச்சா. இப்போ நமக்கு வந்துட்டு இந்த ஃபேன் கண்டிப்பாக தேவையில்லை. அதனால அஃப்ரீனா தான் வேலைக்கு போயிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு இதை தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மேடம் எப்படி நிற்கிறாங்க பாருங்கள், காற்று நல்லா வருதான், அதுதான் சொல்லிக்கிட்டே இருந்தா, காற்று காற்று காற்றுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க மேடமு. எப்படி சொல்கிற பாருங்களேன். இப்போ வந்துட்டு ஒரு 4 மந்த்ஸ் வந்துட்டு நம்ம கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகிட்டாலே மேலே இருக்கிற வீடெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி ஃபேன் எல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற வேண்டியது தான். இப்போ வந்துட்டு நம்ம அம்மா வீட்டுக்கு கிளம்பணும். அஃப்ரா குட்டி வந்துட்டு அந்த டைம் வந்தாலே கரெக்டாக கூப்பிட ஆரம்பிச்சிருவா, மாமா வீட்டுக்கு போகலாமா, மாமா வீட்டுக்கு போகலாமான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் டைம் ஆனாலும் அழுக ஆரம்பிச்சிருவாங்க மேடம். காலையில் அஃப்ரீன் அம்மாவுக்கு கொடுத்து விட்டுட்டு மித பால் இருந்துச்சு, அதை சூடு பண்ணி வச்சுட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டேன். பாருங்களேன், மணி பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி ஆயிடுச்சு. இப்போவே அப்படி வெயில் போடுது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா வெயில் நல்லாவே ஸ்டார்ட் ஆயிருச்சு. பாதி நோம்பு இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு அல்லா லேசாக்குவான், அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 2 நாளும் சேர்த்து எடுத்த வீடியோ தான். ஆனது சண்டே மண்டே 2 நாளும் சேர்த்து எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோவா எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு மைண்ட் செட்டே இல்லவே இல்லை. கொஞ்சம் கோல்டாகவும் ஆயிடுச்சு, கொஞ்சம் உடம்பும் சரியில்லாமல் இருந்துச்சு, அதனால எடுக்கவும் முடியல. கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அஃப்ரீனாத்தா வந்துட்டு அத்தர் போட்டாங்கன்னு சொல்லிட்டு மேடமும் அத்தர் போட சொன்னாங்க. சும்மா வந்துட்டு கையை வச்சு தேய்ச்சாலே அவங்க அத்தர் போட்டாங்கன்னு நினச்சிக்கிருவாங்க. அப்படியே வந்துட்டு அவங்களும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க. போகும்போது அஃப்ரா குட்டி அப்படியே விட்டுட்டு போக சொல்லி எப்படி சொல்கிறா பாருங்களேன், அத்தா என்னை விட்டுட்டு போங்க விட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தா. இனிமே பார்த்தீங்கன்னா இஃப்தாருக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க வேண்டியது தான். அந்த சகருக்கு என்ன செய்யறது, இஃப்தாருக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பாதி டைம் போயிடும். எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா செஞ்ச ரெசிபியை தான் திருப்பி திருப்பி செய்ய போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா மில்க் ஷேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேரிச்சம்பழம் நிறையா போட்டுட்டு கொஞ்சம் பாதாம் முந்திரி போட்டிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா அஃப்ரீனோட ஃபேவரெட்டு. நான் ஸ்கூல் லீவ் டைம் இருக்கும்ல, அப்போ செஞ்சு கொடுப்பேன். இதை வந்துட்டு நல்லா அரைச்சிடலாம். அம்மா வீட்டில் சொன்ன மாதிரி குட்டி ஜார் தான் இருக்கா, பெரிய ஜார் இருந்துச்சுன்னு வைங்களேன் இதுலேயே மொத்த பாலையும் ஊற்றி அரைச்சிடலாம். இந்த ஜாரில் அரைக்க முடியாதனால பால் பாதி தனியாக எடுத்து வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த மில்க் ஷேக் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். சில பேர் வந்துட்டு அக்ரூட் அதெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் போட்டால் அப்படின்னு குடிக்கவே மாட்டேன். அதில் ஒரு எண்ணெய் ஸ்மெல் வரும்ல, அது எனக்குமே பிடிக்காதனால நான் அதெல்லாம் போட மாட்டேன், அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுவேன். இப்போ வந்துட்டு அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி ஆரஞ்சு ஃப்ளேவரில் இருக்கும்ல அந்த டேங்க்கு தான் எப்பயும் போல தான் மாற்றி மாற்றி ஜூஸை போட வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறது, நோம்பு முடிகிற வரைக்கும் சர்பத்து, ஜூஸு, ரோஸ் மில்க்கு அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டுக்கிற வேண்டியதான். அதுதான் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியுது, வேற என்ன பண்ண முடியும். அதுதான் நல்லாவும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இன்றைக்கி வடையெல்லாம் சுடலை, சொன்ன மாதிரி கொஞ்சம் வந்துட்டு கோல்டாக இருக்கிறனால சிம்பிளாக ஏதாவது செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆல்ரெடி வாங்கின சமோசா சீட்டு இருந்துச்சா, அதுலேயே அப்படியே சிக்கன் சமோசா மாதிரி ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த ஷீட் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா நல்லாவே இல்லை. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட் நல்லாவே இல்லை. நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் என்ன சொல்கிறது, மாற்றி மாற்றி வச்சாலுமே அந்த ஷீட்டோட டேஸ்ட்டே என்ன சொல்கிறது, சமோசாவே கெடுத்துருது. அது வாங்காதீங்க, யாராவது வாங்குறதா இருந்தால் வாங்காதீங்க, நல்லா இல்லை, அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் அதை தெரியாமல் வாங்கிட்டு 2 டைம்ஸ் செஞ்சுட்டேன், வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால செஞ்சு சாப்பிட்டாச்சு.
ஸ்டஃபிங்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கனில் ரெடி பண்ணிக்கிட்டேன். நம்ம மோமோஸ்க்கு ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதே மாதிரியே ரெடி பண்ணிக்கிட்டு சமோசா சீட்டையும் எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். இன்னியோட பார்த்தீங்கன்னா அந்த சமோசா சீட்டே வாங்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம மைதா மாவில் பிசைஞ்சிட்டு நைஸாக இழுத்துட்டு ஸ்டஃபிங் வச்சு செஞ்சாலே நல்லா டேஸ்டியாக இருக்கும் போல இருக்குது. இனிமேல் அதான் செய்யணும். அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீன் குழம்பு, சூட மீன், மத்தி மீனா, மத்தி மீன் குழம்பும் ஃப்ரையும் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா மத்தியானமே வேலையை முடிச்சிடுவாங்க. ஏன்னா நோன்பு திறந்தோன்னா அவங்களால செய்யவே முடியாது. அம்மாவை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டாக்டர் நோம்பெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எப்போவுமே அவங்க விடவே மாட்டாங்க. அவங்களுக்கு மனசே கேட்காதுன்னு சொல்லிடுவாங்க. பரவாயில்ல, அதனால் எனக்கு ஏதாவது ஆனால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்காங்க. இன்ஷால்லா வந்துட்டு 30 நோன்பு வச்சிடணும்னு துவா பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் எல்லா நோம்பும் வச்சுட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறனால சட்டுன்னு வந்துட்டு ப்ராப்ளம் ஆயிரும். இருந்தாலும் அம்மா வச்சிட்ருக்காங்க. எல்லாரும் துவா பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அப்புறம் வந்துட்டு குழி பணியாரம் செய்யலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சமாக தேங்காய் போட்டு செஞ்சோம். தேங்காய் நாட்டு சக்கரை போட்டு தான் ரெடி பண்ணேன். நம்ம வீட்டுக்கு பணியாரக்கல் வந்துட்டு மேலே இருக்கா, அதனால் பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு அப்படியே சுட்டுட்டு இருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கருப்பட்டி வெல்லம் எல்லாம் காய்ச்சி ஊற்றி செய்யலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சமோசாவை பார்க்க பார்க்க எனக்கு கோவமாக வந்துச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சிக்கன் ஸ்டஃபிங்கெல்லாம் ரெடி பண்ணி செஞ்சு, ஆனால் அதோட மேலே உள்ள லேயர் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டே இல்லை. அதில் ஒரு ஃப்ளேவர் கூட வேறு மாதிரி இருந்துச்சு. அதனால் எனக்கு பிடிக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்கல. சரி, ஒரு 2-3 சிஸ்டர் வந்துட்டு இதை கேட்டிருந்தாங்க. சப்போஸ் நீங்கள் வாங்கலைன்னா தயவுசெய்து வாங்காதீங்க, நல்லாவே இல்லை. அப்படியே நோன்பு திறந்துட்டு மேலே வந்துட்டு அம்மா வந்துட்டு இன்றைக்கி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னனால மீன் குழம்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு போமான்னு சொன்னாங்க. அதுலேயே முட்டையை அவிச்சு போட்டுட்டு கொஞ்சம் மீன் வந்துட்டு எனக்காக பெரட்டி வச்சுருந்தாங்க. அதை வச்சு இன்றைக்கி சகருக்கு ரெடி பண்ணிட்டேன்.